ஈரான் அக்டோபரோட தொடக்கத்திலேயே இஸ்ரேல் மேல ஒரு மிக பெரும் தாக்குதலை பண்ணிட்டாங்க. அந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் ரிட்டாலியேட் பண்றேன்னு சொல்றாங்க இல்லையா, மேபி அந்த ரிட்டாலியேஷன் இன்னைக்கு இருக்கலாம் அப்படிங்கிறது போல சில அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. அதுவும் குறிப்பா எண்ணெய் கிணறுகள் மேல தாக்குதல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது போல எதிர்பார்க்கப்படுது. இல்ல இந்த கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அப்புறம் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இது மேலாம் தாக்குதல் பண்ணலாம் அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஒருவேளை தாக்குதல் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல பதில் தாக்குதல் ஈரான் தரப்புல இருந்து இருக்கு அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா. சோ இந்த பிரச்சனை மிக பெருமளவுல எஸ்கலேட் ஆகும். அப்படி எஸ்கலேட் ஆகும்போது சமீப காலமா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தோம், ரஷ்யாவும் சரி ஈரானும் சரி அக்ரிமெண்ட்ஸ் அதிக அளவுல செக்யூரிட்டிக்காக சைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்ல மிக பெரும் பாதுகாப்பு வந்து பாத்தீங்கன்னா russia ஈரானுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும் பட்சத்துல டைரக்டா ரஷ்யாவே களமிறங்குற மாதிரியான சூழலுக்கு தள்ளப்படுமா அப்படின்ற கேள்விகள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா எப்பவுமே இஸ்ரேலோட ஏர்கிராப்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா பல நாடுகளோட வான்வெளியை வந்து பாத்தீங்கன்னா எஸ்கலேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதாவது உள்ள வந்து எட்டி பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போல குற்றச்சாட்டுகள் வரும். ஆனா இப்போ இஸ்ரேல் தரப்புல இருந்து அது போல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. அதாவது யாரோட விமானம் எந்த நாட்டுல இருந்து வந்தது, எந்த பகுதியில இருந்து வந்தது அப்படிங்கிறது போலாம் சொல்ல, இது போல ஒரு விமானம் எங்களோட பகுதிக்குள்ள வந்துச்சு, நாங்க ஏர் ரைட் சைரன் அடிச்சோம், ரெண்டாவது அதை இன்டர்செப்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் திரும்பி போயிடுச்சு அப்படிங்கிறது போல இஸ்ரேல் தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. மேபி இது ஒரு வார்னிங்கா, வேண்டாம் இஸ்ரேல் ஈரானை கையை வைக்காத, வச்ச நாங்க உள்ள வருவோம் பாத்துக்க, அப்புறம் ஏர் ரைடு உங்க நாட்டு மேலேயும் நடக்கும் அப்படிங்கிறது போல russia தரப்புல இருந்து ஒரு மிரட்டலா, இல்ல யாரு இந்த ஏர்கிராப்டை தூக்கிட்டு வந்திருப்பா அப்படின்ற போல கேள்விகள் இருக்கு. பொறுத்து தான் பாக்கணும். இந்த பகுதியில எந்த அளவுக்கு எஸ்கலேட் ஆக போகுது, இஸ்ரேலோட தாக்குதலோட வீரியத்தை பொறுத்து எப்படி தாக்குதல் பண்றாங்கன்றதை பொறுத்து தான் இந்த பகுதியில ஒரு எஸ்கலேஷன் இருக்கும். எப்பவுமே நார்மலா ஹனியன் அவர்களோட மரணத்தப்போ ஈரான் ரிஸ்ட்ரெயின், ஈரான் ரிஸ்ட்ரெயின் அப்படிங்கிறது போல பல நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா. இப்ப எல்லாரும் இஸ்ரேல் ரிஸ்ட்ரெயின், இஸ்ரேல் ரிஸ்ட்ரெயின் சொல்லுவாங்களா அப்படின்ற போல கேள்விகள் இருக்கு. பட் ஆனா ஜி செவன் நாடுகள் வந்து எல்லாருமே ஆல் பார்ட்டி ஸ்டே பேக், கம்முன்னு இருங்க அப்படிங்கிறது போல எல்லா தரப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனா இஸ்ரேலும் கேட்கற மாதிரி இல்ல, ஈரானும் கேட்கற மாதிரி இல்ல. லெபனானுக்குள்ளேயும் ஒரு ஆபரேஷன் போயிட்டு தான் இருக்கு, ஸ்லைட்டா முன்னேறிட்டு இருக்காங்க இஸ்ரேல் தரப்புல அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஆனா இஸ்ரேலோட வீரர்கள் போராடி சண்டை பிடிச்ச ஏதோ ஒரு பகுதியை பிடிச்சுக்கிறாங்கன்னா இல்ல, அவங்க போயிருக்காங்க சிம்பிளா. இதுக்கப்புறம் ஹிஸ்புல்லாவோட தாக்குதல்கள் எந்த மாதிரி இருக்க போகுது, எந்த மாதிரி டிராப் இருக்க போகுது, இல்ல கொஞ்சம் உள்ள விட்டு அடிக்கலான்னு முடிவு பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிறது போல தெரியல. பட் ஆனா இனிஷியலா இஸ்ரேல் அவங்க கால் எடுத்து லெபனான்குள்ள வச்சிருக்காங்க இல்லையா, சோ அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான இஷ்யூ. அது வச்சிருக்கனால அரபுலக நாடுகள்லாம் இப்ப மீட்டிங் போட்டிருக்காங்க, அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, எந்த மாதிரியான முடிவுகள் வருது அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இப்ப இந்த கிரவுண்ட் அஃபென்சிவ்க்கு அதிகமான உதவிகள், அதுவும் ஏர் சப்போர்ட் இஸ்ரேலுக்கு அதிக அளவுல தேவை இந்த கிரவுண்ட் ட்ரூப்ஸுக்கு. ஸோ அதனால தொடர்ந்து ஏர் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு ஹிஸ்புல்லா சைட்ஸ் மேல நாங்க தாக்குதல் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது போல இஸ்ரேலோட ராணுவம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லாவோட இந்த பீரூட் பகுதி, லெபனானோட பீரூட் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்புல்லாவோட கமாண்டர்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதனால நாங்க அது மேல தாக்குதல் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது ஹிஸ்புல்லாவோட ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு இல்லையா, அது மேல எழுபத்தி மூணு டன் இருக்கக்கூடிய குண்டுகளை வந்து போட்டிருக்கிறாங்க, ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிறாங்க இஸ்ரேல் அப்படிங்கிறது போல தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இழப்புகள் பெருமளவுல ஹிஸ்புல்லாக்கு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதே போல கிரவுண்டுக்குள்ள வரும்போது சில பல டேங்குகளை தாக்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு இழப்புகள் இருக்கு, அதே டைம்ல ஹிஸ்புல்லாக்கு இருக்கு. ஏன்னா இருதரப்புலையும் மாறி மாறி தாக்குதல்கள் பண்ணிக்கிறாங்க இல்லையா, வீரியமா இருக்கு அந்த ஒரு காரணத்தினாலதான். இது போல இஸ்ரேல் தொடர்ந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கும்போது லெபனான் வந்து பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இருநூத்தி முப்பது ராக்கெட்ஸை வந்து இஸ்ரேலை நோக்கி லான்ச் பண்ணிக்கிறாங்க. அதுவும் இஸ்ரேலோட சஃபாத் சிட்டி இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்க தாக்குதல் பண்றோம் அப்படிங்கிறது போல லெபனான் தரப்புல இருந்து, லெபனானோட ஹிஸ்புல்லா தரப்புல ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. சோ இழப்புகள் அதிகமா இருக்கு இரு தரப்புலையும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்ல. சரி, இஸ்ரேல் தான் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்களே இந்த மிடில் ஈஸ்ட்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த பக்கத்துல வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க russia தரப்பு இருந்து. russia நாலு சிரியால இருக்கக்கூடிய மிலிட்டன்ஸ் எல்லாம் இருப்பாங்களா, மிலிட்டரி பேசஸ் மேல நாலு பகுதிகளில் தாக்குதல் பண்றதா சொல்லப்பட்டு வருது. சோ இந்த மிடில் ஈஸ்ட்ல பல நாடுகளும் போருக்கு ரெடி ஆயிட்டாங்க. துருக்கி ஒரு பக்கம் ஆபரேஷன் பண்றாங்க, சிரியாவோட பஷர் அல் அசாத் அவர்கள் ஒரு பக்கம் அந்த இட்லிப் பகுதியில ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சிரியால இருக்கக்கூடிய மத்த மிலிட்டன்ஸ் மேல எல்லாம் இப்ப russia வந்து தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைம்லங்கும் போது பல அமைப்புகளும் பல அமைப்புகளோட போராடிட்டு இருக்கிறாங்க இல்லையா. இதுதான் மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய மிக பெரும் பதட்டம். ஏன்னா இது பெருமளவுல வெடிக்குது அப்படிங்கும் போது எங்க போய் முடியும், அதாவது இந்த இடத்துலயே அணு ஆயுதங்களை மாறி மாறி போட ஆரம்பிச்சுக்குவாங்களா அப்படின்ற கேள்விகள் வர ஆரம்பிச்சிருக்கு. மிடில் ஈஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. இப்ப russia ukraine பிரச்சனையோட முடிவின் ஓரத்துல இருக்கும்போது மிடில் ஈஸ்ட் வந்திருக்கு. மிடில் ஈஸ்டோட பிரச்சனை ஓரத்துல இருக்கும்போது அடுத்தது இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையா, அதுக்கு அடுத்தது சீனா தைவான் பிரச்சனையா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கு. ஏன்னா பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதுக்கு நடுவுல இருக்கிற நாடுகள்லாம் சிக்கிட்டு முழிக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா. சோ அது போலதான் இப்ப இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சுக்கிறதுனாலதான் சுத்தி இருக்கக்கூடிய மத்த நாடுகளும் பாதிப்படைகிறாங்க. அதுவும் எக்கனாமிக்கல் ரீதியா பெருமளவுல பாதிப்படைகிறதுக்கு பல நாடுகளுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. சோ உலகத்தோட பொருளாதாரம் மிக பெரும் அளவுல பேரழிவை சந்திக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா போருக்கான காலம் இது அப்படிங்கிறதோட முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு தெரியுது. இன்னைக்கு இஸ்ரேல் தாக்குதல் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா யுத்தகலம் பெருமளவுல வெடிக்க போகுது அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. இந்த பவர் ஷிஃப்ட் ஆகுது இல்லையா, ஏன்னா மேற்குலக நாடுகளோட பவர் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு இருக்கும்போது அந்த பவரை ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய parties like Russia, China, India இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகளை டேக் ஓவர் பண்ணும்போது இது போல இழப்புகள் இருக்கும், இது போல சண்டைகள் இருக்கும் அப்படிங்கிறதோட சில அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. அவங்க சொல்றதை வந்து மிலிட்டரி ரீதியா புரிஞ்சுக்க முடியுது. பட் ஆனா மக்கள் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது எதுக்காக சண்டை பிடிச்சுக்கிறாங்க இதுக்கெல்லாம் அப்படிங்கிறது போல கேள்விகள் இருக்கலாம். அந்தந்த நாட்டோட பாதுகாப்புக்காகவும் அந்தந்த நாட்டோட வளர்ச்சிக்காகவும் இப்போ இது போல போர்கள் தேவை அப்படிங்கிறது போல சில அனலிஸ்ட் தரப்புன்னு சொல்லப்பட்டு வருது. அதுவும் குறிப்பா இந்த அமெரிக்காவோட லின்சே கிரஹாம் அவர்கள்லாம் இருக்கிறார் இல்லையா? சோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எஸ்கலேட் பண்ணுங்க, எஸ்கலேட் பண்ணுங்க, போய் ஈரானை தாக்கணுங்க, சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிங்க அப்படிங்கிறத போலாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அதெல்லாம் பார்க்கும்போது பிரச்சனை பெருமளவுல வெடிக்குமா அப்படிங்கிறத பல நாடுகளும் உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப ஜப்பான் தரப்புல இருந்து கண்டனங்கள் வந்திருக்கு. என்னங்க நினைக்கிறீங்க சீனா, என்னங்க நினைக்கிறீங்க russia, சும்மா சும்மா வந்து எங்க பகுதியை எட்டி பார்த்துட்டு நோட்டம் பார்த்துட்டே இருக்கிறீங்க, நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் அப்படிங்கிறது போல ஜப்பான் தரப்புல இருந்து கதறல்கள் வந்திருக்கு. அதுவும் ஜப்பான்ல சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபுமியோ கிஷிடா அவர்கள் இருக்கிறார் இல்லையா, பிரைம் மினிஸ்டர் இருந்தார். இப்ப அவருக்கு பதிலா ஷிமிரு இஷ்கிபா அவர்கள் வந்து ஜப்பானோட புது பிரைம் மினிஸ்டர் பதவி ஏற்றிருக்காரு. இவர் வரும்போதே மிக பெரும் பிரச்சனைய ஜப்பான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இரு பெரும் சூப்பர் பவர்ஸ் ஜப்பானுக்கு எகெயின்ஸ்டா ரைவலரியா இருக்காங்க. இது எப்படி இந்த பிரைம் மினிஸ்டர் சமாளிக்க போறாரு அப்படிங்கறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா மிடில் ஈஸ்ட்ல பிரச்சனை பெருசானே எல்லா பக்கத்துலயும் பிரச்சனைகள் பெருசாகும். சோ அந்த ஒரு காரணத்தினாலதான். இன்னொன்னு நார்த் கொரியா இருக்கிறாங்க இல்லையா, கிம் ஜாங் உன் அவர்கள், அவர் தரப்பு வந்து தனியா ஒரு கண்டனங்கள் வந்திருக்கு. எங்களெல்லாம் தாக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சிம்பிளா அணு ஆயுதத்தை எடுத்து கொண்டு வந்து லத்துன்னு மட்டை மேல போட்டுருவோம் அப்படிங்கிறது போல அவர் தரப்புல இருந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. சோ எல்லாரும் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. அதுக்குள்ள பேசி முடிச்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்போது சும்மா பேசிக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு வேலை இல்லை அப்படிங்கும்போது இந்த உலகமே போர்ல இருக்கும் அப்படிங்கறதுல மாற்று கருத்தே இல்லை. இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சினா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்கும்ன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பை.